ஹலோ நண்பர்களே, குவைத் விமான சேவையில் சின்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. குவைத்திற்கு வருவதற்கும் போவதற்கும் விமான டிக்கெட்டினுடைய விலை ரொம்ப அதிகமாக போகுது. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கலைன்னா நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத உள்துறை அமைச்சகம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமான வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் நம்முடைய தமிழகத்தை சார்ந்த ஒரு கத்தாமா வீட்டு வேலைக்காக குவைத்திற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமும் 5 மாதமும் அவங்க வேலை பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பெண்மணி வந்து அவருடைய மகன் வந்து உடம்பு சரியில்லாமல் இந்தியாவில் வந்து இருக்கிறாங்க தமிழகத்தில். அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கஃபில்கிட்ட கேட்டால் அமௌண்ட்டை கட்டிட்டு வேணால் ஊருக்கு போ, இல்லை அப்படின்னா போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தற்பொழுது இது ஒரு வீடியோவாக வந்து வெளியாகிருக்கு. சமூக வலைத்தளங்களில் நிறையா வந்து பகிரப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் கத்தாமாவாக இருந்தாலும் சரி, குவைத்திற்கு ப்ரைவேட் செக்டரில் வேலைக்கு வந்தாலும் சரி, யோசிச்சுட்டு தான் வந்து வரணும். ஏன்னா இங்கே ப்ரொசீஜர் இருக்குது நிறையா. அந்த ப்ரொசீஜரை மீறி ஊருக்கு போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்கும். இந்த பெண்மணிக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வை வந்து தமிழ் சங்கங்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், குவைத்தில் இந்த மாதிரி சுச்சுவேஷன் குவைத்தில் யார் யாருக்கெல்லாம் நடந்திருக்கு, அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காத நண்பர்கள் விரைவிலேயே எடுக்க முயற்சி செய்யுங்க. அதே போல் குவைத்தில் பயோமெட்ரிக் எடுக்கலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. பயோமெட்ரிக் எடுக்காத குவைத்திகளுக்கு தற்பொழுது மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. என்னென்னா, அவர்கள் ஈஸி ஆப்பை யூஸ் பண்ண முடியாது, சஹல் ஆப்பை யூஸ் பண்ண முடியாது, அவர்கள் மொபைல் ஐடியை யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி அவர்கள் மின்னணு பரிவர்த்தனைகள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்களையும் குவைத்தில் செய்ய முடியாது. அதே போல் அவர்களுடைய பேங்குமே வந்து பேங்கு, ஏடிஎம், பேங்கு இது எல்லாமே வந்து முடக்கப்படும். அவர்கள் என்னைக்கு பயோமெட்ரிக் ஃபிங்கர் வைக்கிறாங்களோ, பயோமெட்ரிக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அதற்கு பிறகு தான் அது செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் வெளிநாட்டவர்களுக்கு இந்த வருஷ கடைசி டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அவர்களும் அது வரைக்கும் வந்து எல்லா பரிவர்த்தனை மின்னணு சேவைகள் எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். ஒருவேளை டிசம்பர் 31ஆம் தேதிக்கு பிறகும் எடுக்கலை அப்படின்னா அவர்கள் அவர்களுடைய வங்கி கணக்கு எதையுமே வந்து பயன்படுத்த முடியாது, ஊருக்கு துட்டு அனுப்ப முடியாது அப்படின்ட்டு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முடிந்த வரைக்கும் வெளிநாட்டவர்கள் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுக்க முயற்சி செஞ்சு எடுத்துருங்க. அடுத்த செய்தி, இஸ்ரேலை நேற்று ஈரான் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அடி வாங்கிட்டு இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே மிகப்பெரிய தாக்குதல் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. எங்கே எப்படி எப்போ அடிப்போம் அப்படிங்கிறத வந்து சொல்ல மாட்டோம், ஆனால் திடீர் தாக்குதலாக இருக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இதனால் மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாகவே மிகப்பெரிய பிரச்சனை வந்து வந்திருக்கு. என்னென்னா, விமான சேவை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. குவைத்துமே பார்த்தீங்கன்னா அந்த ஈரான் மற்றும் இஸ்ரேல் இந்த நாடுகளை சுற்றி வரக்கூடிய விமானங்கள் எல்லாத்தையுமே இன்னொரு பாதையில், அதாவது இந்தியா வழியாக வரக்கூடிய வகையில் அந்த விமான சேவைகளெல்லாம் வந்து ரீரூட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்தியாவிலேருந்து குவைத் வருவதற்கும் குவைத்திலேருந்து இந்தியா போவதற்குமான டிக்கெட் ப்ரைஸும் வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு.
எண்ணெய் விலை பார்த்திங்கன்னா நேற்று ஒரு நாளில் மட்டும் கிட்டத்தட்ட 3% அதிகமாயிருக்கு அப்படின்ட்டு குவைத்தினுடைய டேட்டா வந்து சொல்லியிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் ஆன்லைன் பர்ச்சேசிங் பண்ணக்கூடியவங்க அஃபிஷியல் பேஜஸில் மட்டுமே வந்து பண்ணுங்கள். தேவையில்லாமல் வாட்ஸ்அப்பில் ஏதாவது லிங்க் அனுப்பி இதில் போயிட்டு நீங்கள் குறைஞ்ச விலையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஏமாற்றுக்காரர்கள்ட்டையும் சிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அதில் நீங்கள் லிங்க் ஏதாவது கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில் எல்லாமே அவங்களுக்கு போய் ஹேக் ஆயிடுது உங்கள் மொபைலு. அதற்கு பிறகு உங்களுடைய பணம் எல்லாமே பறி போயிடுது அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்க குவைத்தில் கவனமாக பண்ணுங்கள். அடுத்ததாக குவைத்தினுடைய பாலைவன பகுதியில் இன்றைக்கி தூசி புயல் வந்து அதிக அளவில் இருக்கும். கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் அந்த காற்றினுடைய வேகம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாலைவன பகுதிகளில் வேலையில் இருக்கிறவங்க, ஒட்டகம் மேய்க்கிறவங்க, ஆடு மேய்க்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்கெல்லாம் முகத்தை முழுவதுமாக மூடக்கூடிய வகையில் உங்களுடைய துணிகளை வச்சுக்கோங்க. அதே போல் பாலைவன பகுதிகளில் ரிக்கில், அதே போல் ஆயில் வெல்லில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களும் முடிந்த வரைக்கும் அந்த தூசி புயலேருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய உபகரணங்களோட போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா 112 அப்படிங்கிற உள்துறை அமைச்சர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனடியாக உங்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்கும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.